மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவ அன்னையின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். ஜபமாலை பற்றிய முக்கியமான செய்திகள் அடங்கிய தொடரில் இருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் ஜபமாலை பற்றி பைபிளில் இருக்கிற ஒப்புமைகளை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஜபமாலை பைபிளில் கிடையாது, அதை நீங்களாக கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்ட்டுலாம் ஜபமாலைக்கு எதிரானவர்கள் சொல்லுவாங்க, மாதா பக்திக்கு எதிரானவங்க சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. பைபிள் முழுசும் ஜபமாலை வேறு வேறு வடிவத்தில் வேறு வேறு பொருளாக பைபிளில் கடவுள் வைத்திருக்கிறார். அதெல்லாம் ஜபமாலை தான். அது அதை அதை வந்து ஜபமா அந்த வேறு வேறு பொருட்கள் மூலம் கடவுள் மிகப்பெரிய வல்ல செயல்களை செய்ய முடியும் என்றால் ஜபமாலை மூலம் மாதாவும் கடவுளும் மிகப்பெரிய வல்ல செயல்களை செய்ய முடியும். அதுக்காக தான் நம்ம ரெண்டையும் பொருத்துகிறோம். அந்த வகையில் தான் இந்த சமீபத்திய இந்த சில பதிவுகள்லாம் பார்த்திங்கன்னா பழைய ஏற்பாட்டில் இருக்கின்ற பொருட்களை ஜபமாலையோடு நம்ம பொருத்தி பார்க்குறோம். அன்பானவர்களே, இந்த வீடியோக்கள் எல்லாரும் பார்க்க முடியாதவங்க, பார்க்காதவங்க தயவுசெய்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் வந்த எல்லா வீடியோக்களும் இருக்குது. ஒன்று ஒன்றா நீங்கள் பார்த்து பயன்படுத்திக்கிங்க. அதே மாதிரி ஜபமாலை, உலக ஜபமாலை இயக்கத்தில் நீங்கள் சேரணுன்னாலும் அதற்கான லிங்க்கும் ஃபோன் நம்பரும் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் பார்த்து நீங்களும் அதை பயன்படுத்தி கொள்ளலாம். அன்பானவர்களே, இந்த பழைய ஏற்பாட்டில் எப்படி ஜபமாலை வேறு விதமாக இருக்குது அப்படின்றதுக்கு இன்றைக்கு உண்டான வசனம் எண்ணாகமம் இருபத்தி ஓராவது அதிகாரம் எட்டு ஒன்பது வசனங்கள். ஆண்டவர் அவரை நோக்கி, வெண்கலத்தால் ஒரு பாம்பின் உருவம் செய்து அதை ஒரு கம்பத்தின் மேல் தூக்கி வை, கடியுண்டவன் அதை உற்று நோக்கினால் உயிர் பிழைப்பான் என்று திருவுளம் பற்றினார். அவ்வாறே மோயிசன் வெண்கலப் பாம்பை செய்து அதை ஒரு கம்பத்தில் கட்டி தூக்க கடியுண்டவர்கள் அதை பார்த்து நலமடைந்தார்கள். ஆக பாலைவனத்தில் பாம்பு கடியில் செத்து போனவங்க, கடி பாதிக்கப்பட்டவங்க எல்லாத்தையும் கடவுளே ஒரு சிலை வழிபாட்டை அங்கே அனுமதிக்கிறார், செய்ய சொல்கிறார். இந்த வசனத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நமக்கு தெரிய வரும். இந்த எது கத்தோலிக்க திருச்சபைக்கு எதிரானவங்கெல்லாம் ஒரு கூப்பாடு ஒன்று போடுவாங்க, விக்கிரக ஆராதனை, சிலை வழிபாடு பண்ணுறீங்க நீங்கள் அப்படின்ட்டுலாம் சொல்லுவாங்க. நாம் நம்மளாக ஒரு கற்பனையில் ஒரு உருவத்தை செஞ்சு அதை வழிபட்டால் தான் அது சிலை வழிபாடு பைபிள் பிரகாரம். நாம் வச்சிருக்கிற மாதா சுரூபமோ ஆண்டவர் படமோ சுரூபமோ எதுவுமே நம்மளாக உருவாக்குனதில்லை. அவங்க காட்சியில் தோன்றி இப்படிலாம் செய்யுங்க, இந்த மாதிரி செஞ்சு இந்த படத்தை நீங்கள் பயன்படுத்துங்கன்னு சொன்னதுனால தான் நம்ம செஞ்சிட்ருக்கோம். இது அப்படியே இருக்கட்டும். அப்போ கடவுள் செய்ய சொன்ன சிலை வழிபாடு எதுன்னா இதுதான். இந்த வெண்கலத்தில் பாம்பை செஞ்சு அதை ஒரு கம்பத்தில் கட்டி தூக்கி வை உயரமாக, அதை யார் யார் பார்க்குறாங்களோ பாம்பு கடியில் பாதிக்கப்பட்டவங்க எல்லாம் நலமடைவாங்கன்னு சொல்கிறார் மோயிசனுக்கு. அதே மாதிரி மோயிசனும் வெண்கல பாம்பை செய்கிறார். இதே மோயிசன் தான் தங்கத்தில் பொன் கண்குட் கன்றுக்குட்டியை செஞ்சு அதை அந்த மக்கள்லாம், அதே இஸ்ராயல் மக்கள்லாம் அதை அதை ஆடி பாடி வணங்கி வழிபட்ட போது கோபத்தில் பத்து கட்டளை போட்டு உடைச்சார். சிலை வழிபாடு அங்கே என்னன்னா ஒரு மிருகத்தை வழிபட்டது. அங்கே கண்டிக்கிறார் அவர் மோயிசன். கோபம் வந்து தூக்கி போட்டு உடைச்சிட்றார்.
அந்த மோயிசன் தான் கடவுள் சொன்னதற்காக பாம்பை வெண்கலத்தில் செஞ்சு தூக்கி வைக்கிறார். அதுதான் சிலுவை நாட்டப்பட்டதுக்கு ஒரு அடையாளமாக முன் அறிவிப்பாக அது இருக்குது. அந்த பாம்பு பார்த்தவங்க எல்லாமே, சிலையை பார்த்தவங்க எல்லாமே கடி உண்டவர்கள் எல்லாம் நலமானார்கள். அப்போ அந்த வெண்கல சிலைக்கு, உயிரில்லாத சிலைக்கு கடவுள் பாம்பு கடியிலிருந்து அதை பார்க்குறவங்களாம் விடுதலை அடைவாங்கன்னு சொல்லி அது மாதிரி நடந்தது என்றால், இது ஜெபமாலையும் அதே போல தான். இந்த ஜெபமாலைக்கும் கடவுள் வல்லமையை கொடுக்கிறார், மாதா வல்லமையை தருகின்றார்கள். இந்த ஜெபமாலையும் அந்த வெண்கல பாம்பு உருவமும் சிலையும் ஒன்று தான். அதை பார்த்தவங்க பாம்பு கடியில் இருந்து பிழைச்சி நல்லமானாங்க. அதே போல் அந்த பாம்பின் தலையை நசுக்கிய மாதா, சாத்தான் பாம்பாக தான் சித்தரிக்கப்படுது பைபிளில். அந்த பாம்பின் தலையை ஆதியாகமம் மூன்று பதினைந்தில் நசுக்கியவர்கள் மாதா. அந்த பாம்பை வெற்றி கொள்வதற்கு மாதா பிற்காலத்தில் தந்தது தான் இந்த ஜெபமாலை. கடவுள் பிறக்கிறதுக்கு முன்னால் ஆயிரம் நாலாயிரம் வருஷம் ஐந்தாயிரம் வருஷத்துக்கு முன்னால் இந்த நடந்த விஷயங்கள், இந்த வெண்கல பாம்பு சிலையெல்லாம். இந்த காலத்தில் மீட்பு திட்டம் முடிந்து கடவுள் விண்ணகத்திற்கு போனதுக்கப்புறம் மாதா நமக்கு தருகின்ற இந்த பெரிய ஒரு ஆயுதம் இந்த ஜெபமாலை தான். இதுவும் அந்த வெண்கல பாம்பை நசுக்கக்கூடியது, சாத்தானின் தலையை நசுக்கக்கூடியது இந்த ஜெபமாலை. ஆக இந்த ஜெபமாலையை பயன்படுத்துவோம். மாதாவுடைய கரத்தை, இந்த ஜெபமாலையை நம்ம பிடிக்கிறப்பெல்லாம் மாதாவுடைய கையை பிடிக்கிறோம். அந்த மிகப்பெரிய ஆசீர் நமக்கு கிடைக்கும். எனவே இதை பிடித்து நாமும் பாம்பின் தலையை நசுக்குவோம். அன்பாளர்களே, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்து மாதாவின் ஜெபமாலை பக்தியை பரப்ப உங்களை அன்போடு வேண்டுகிறேன். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. பிதா, சுதன், பரிசுத்தாவியின் பெயராலே ஆமென். நன்றி. மரியாயே வாழ்க.